ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு சொந்தங்களான கும்பராசிக்கு வணக்கங்க கும்பம் அப்படின்னாவே இவங்களுக்கு வந்து சொல் சுத்தம் இருக்கும் வாக்குறுதி ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா உசுரே போனாலும் அந்த கொடுத்த வாக்கை காப்பாத்தாம விடமாட்டாங்க சத்தியத்தை விட மேலானது நமக்கு சொல்லக்கூடிய வாக்கு அப்படிங்கறது இவங்க ரொம்ப கடைபிடிப்பாங்க அதே மாதிரி தன்னுடைய வார்த்தைகளால இரும்பு கதவை கூட திறக்க முடியும் அப்படிங்கறதுல நம்பிக்கை கொண்டவங்க சொல்ல எவ்வளவு கடினமான ஆட்களாகவே இருந்தால் இருந்தாலும் கும்பராசிக்காரங்க கிட்ட அந்த கடினமான தன்மை அப்படிங்கிறது நிலைக்காது ஏன்னா இவங்களுடைய பேச்சுங்கிறது அந்த அளவுக்கு இனிமையா இருக்கும் உண்மையா இருக்கும் எதிரிகளை கூட ஈஸியா நண்பர்களாக மாத்தக்கூடிய பக்குவம் படைத்தவங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க இன்னும் ஒரு சில விஷயங்கள் இவங்களை பத்தி சொல்லணும்னா சின்ன வயசுல இருந்தே பல அனுபவங்களை பெற்றவங்க சொல்ல இவங்களுக்கு வந்து வயசுக்கும் இவங்களுடைய அனுபவத்துக்கும் சம்பந்தமே இருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டத்தை கடந்து வந்து வந்தவங்களாதான் கும்பராசிக்காரங்க இருப்பாங்க இதனாலேயே பெரிய பிரச்சனையாவே இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய சிக்கலா இருந்தாலும் சரி அது வந்து சர்வ சாதாரணமா கையாளுவாங்க இவங்கள பார்த்து மத்தவங்க கேட்பாங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை என் வாழ்க்கை நடந்திருந்தா நான் எல்லாம் செத்தே போயிருப்பேன் அப்படின்னு தான் பேசுவாங்க ஏன்னா அந்த அளவுக்கு கும்பம் வந்து எப்பேற்பட்ட பதட்டமான சூழ்நிலையுமே பதறாம கையாளக்கூடியவங்க தான் கும்பம் கும்பம் அப்படின்னாவே கொற்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா உண்மையை மட்டும் தான் கொட்டக்கூடியவங்க ஒளிவு மறைவு எதுவுமே இருக்காது இதுதான் கும்பத்துடைய குணம் இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட கும்ப கும்பராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க விசுவா வருடம் தமிழ் வருடத்துடைய முதல் மாதம் இந்த சித்திரை மாதத்துல பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பத்து யோகங்கள் கும்ப ராசிக்காரர்களுக்கு வரப்போகுது குறிப்பா இந்த நாட்களை மட்டும் நீங்க கடந்துட்டீங்கன்னா உங்களுடைய கஷ்டமான வாழ்க்கை நிலை அப்படி அப்படிங்கிறது இஷ்டமான வாழ்க்கை நிலையா மாறும் அது எப்படி என்னங்கிறத இப்ப தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க இந்த கும்ப ராசி மட்டும் ஏ மேடம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க எப்ப பார்த்தாலும் உண்மையை மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க சொல்ல போனா கும்பராசிக்காரர்கள் உண்மையை தவிர்த்து வேற எதையுமே பேச முடியறது இல்லையே ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவானை அதிபதியாக கொண்டதுனாலதான் குறிப்பா இவங்க சிவபெருமானுடைய அனுகிரகம் பெற்றவங்க அதாவது எளிமையான வாழ்க்கையை அதிகமா தான் ஒவ்வொரு நாளையுமே நீங்க தொடங்கணும் அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கான பலன்களை சொல்றப்ப உங்களுடைய அப்பன் ஈச பெருமானை வழிபாடு செய்யாமல் இந்த வீடியோ பதிவை நான் தொடங்கவும் முடியாது முடிக்கவும் முடியாது அந்த வகையில கற்றது போனாலும் என்ன கையில் உள்ளது போனாலும் என்ன பெற்றது போனாலும் என்ன பெரியது போனாலும் என்ன உற்றது போனால் என்ன உரியது போனால் என்ன நிற்கிறது எந்த நெஞ்சில் நிலையான சிவமே அதாவது நம்முடைய சித்தம் எல்லாமே சிவனை நினச்சிக்கிட்டோம்னா சிந்தை எல்லாமே தெளிவாகுங்க ஓம் நம இந்த ஈச பெருமானை வணங்கி உங்களுக்கான பதிவை தொடங்கலாங்க இந்த கும்பராசிக்காரங்க சிவபெருமானை ஏன் வழிபாடு செய்யணும் தெரியுங்களா ஏன்னா அளவைக்கவும் வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் என்னை வாழ வைக்க நீ மட்டும்தான் இருக்கிற ஈசனே அப்படிங்கிறது தான் உண்மை இதை உணர்ந்துட்டீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே வீழ்ச்சிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாம போயிருங்க ஒவ்வொரு திங்கக்கிழமையும் மறக்காம ஏதாவது ஒரு சிவனுடைய ஆலயத்துக்கு குறைஞ்சது ஒரு மூன்று வில்வ இலைகளாவது கொண்டு போய் அவர் தலை மேல வச்சு வழிபாடு செஞ்சிட்டு வாங்க வில்வ இலைங்கிறது மகாலட்சுமி தாயார் கூடிய இருக்கக்கூடியதுங்க மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் அதை கொண்டு போய் நீங்க சிவபெருமானுடைய தலையில வைக்கிறப்ப உங்களுக்கு சிவபெருமானுடைய அனுகிரகமும் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் கிடைக்கும் இதன் காரணமாக உங்க செல்வ நிலை மேம்பாடு அடையும் புரியுதுங்களா ஒரு தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும் அவங்களை எப்படி வழிபாடு செய்யணும்னு தெரிஞ்சு நம்ம பண்றப்ப அதற்கான பலன்கள் பல மடங்கு கூடும் சரிங்களா வந்து உங்களுக்கான பலன்கள் எப்படி நம்ம சொல்றோம்னா உங்களுடைய ஜாதகம் என் கையில் இல்லைனாலும் கும்ப ராசிக்காரர்களுக்கான பொது பலன்கள் நம்ம சொல்ல முடியும் கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பொது பலன்கள் நூறு சதவீதத்திற்கு எண்பது சதவீதம் பொருத்தமாகுங்க இந்த மாதிரி பலன்கள் தான் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது மீதி இருக்கக்கூடிய இருபது சதவீத பலன்கள் மட்டும் உங்க தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட ஜாதகம் இருக்கு இல்லையா அதை பொறுத்து மத்தபடி இதுதாங்க மேக்சிமம் வாழ்க்கையில நடக்க போகுது ஸோ உங்க ராசி கிரக நிலை ராசியில புதன் பகவான் அவர் கூடவே உங்களுடைய அதிபதி பகவான் சோ உங்க அதிபதி ஆட்சி பண்ணுவது சாதகமா பாதகமா அதே மாதிரி தன வாக்கு அவர் கூடவே சுக்கர பகவானும் அவரும் வக்ரகதியில அதே மாதிரி அவர் கூடவே சூரிய பகவான் சோ இந்த மூன்று கிரகங்களும் கூட்டணியில தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது சாதகமா பாதகமா அதே மாதிரி தைரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும் சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது மட்டுமே செய்யக்கூடிய குரு பகவானும் பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானும் அஷ்டமஸ்தானத்தை வரைக்கும் கேது பகவானும் வளம் வராங்க பாம்பு கிரகமா இருக்கட்டும் தொழில் காரகன் சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானா இருக்கட்டும் அசுரர்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சுக்கர பகவானா இருக்கட்டும் உங்களுடைய அமைப்புங்கிறது மேக்சிமம் பெரிய அளவுல உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும் அதே மாதிரி இந்த மாதத்துல கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றம் ஆகிட்டாரு புதன் பகவானும் உங்களுடைய ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றம் ஆகிட்டாருங்க அதே மாதிரி தன வாக்கு வாக்குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றமாகறார் இந்த சூரிய பகவான் அதே மாதிரிங்க பாம்பு கிரகமான அதாவது அண்ணன் தம்பின்னு சொல்லக்கூடிய ராகுவும் கேதுவும் ஒரே நாள்ல இடமாற்றம் ஆகிறாங்க ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறார் கேது பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஸ்தானத்துக்கு மாறுறார் அதே மாதிரிங்க புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தை புதன் பகவான் தாங்க இந்த காலகட்டத்தில் இரண்டு முறை தன்னுடைய இடத்தை மாற்றினார் இதை பொறுத்து கும்ப பொறுத்த வரைக்கும் கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பத்து யோகம் காத்துக்கிட்டு இருக்குங்க அதுல முதல் யோகம் வீடு வாங்குறது மனை வாங்குறது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை உண்டாக்குது இரண்டாவது யோகம் பூர்வ புண்ணிய சொத்துக்கள்ல உங்களுக்கு வருமானம் கிடைக்க போகுது மூன்றாவது யோகம் எதிரிகளால் உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகளை சமாளித்து கடந்து கால பணம் விரையமாச்சி இல்லையா அந்த நிலை அடியோடு அழிய போகுது பணம் பல வழிகளில் வர ஆரம்பிக்கும் அடுத்ததா நான்காவது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி மற்றும் குடும்பத்துடைய ஒற்றுமை மேலோ போகுதுங்க அடுத்து ஐந்தாவது உத்தியோக பணிகள் இருக்கீங்க அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க ஆண்களோ பெண்களோ தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ சுமூகமான நிலை காண போறீங்க உங்களுடைய வேலையை தன்னம்பிக்கையோடு செய்து முடிக்க போறீங்க இதை அடுத்து ஆறாவது யோகம் பணப்புழக்கம் புழக்கம் அதிகமாகும் உங்களுடைய வேலைக்கு உரிய அங்கீகாரத்தை மேல் அதிகாரிங்க கொடுப்பாங்க அடுத்ததா ஏழாவது யோகம் தொழில் அதிபர்களா இருக்கீங்க சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி மாடி கட்டிடங்களை கட்டி விற்பனை செய்யக்கூடிய தொழிலில் இருக்கவங்களுக்கு ஆதாயம் பெற்று முன்னேற்றத்தை அடைய போறீங்க இது குறிப்பிட்ட இந்த தொழில் மட்டும் இல்லைங்க எந்த தொழில் செய்தாலும் சரி எந்த துறைகளில் இருந்தாலும் சரி முன்னேற்றத்தை தரக்கூடிய அற்புதமான காலகட்டம் அடுத்தது எட்டாவது யோகம் பொருளாதார நிலையில மேம்பாட்டை அடைய போறீங்க கூலி வேலை செய்தாலும் சரிங்க இன்னைக்கு நான் வேலைக்கு போனா மட்டும்தான் வீட்டுல வந்து அடுப்பெரியும் சொல்றவங்களுக்கு கூட பணப்புழக்கம் தங்கு தடையின்றி கிடைக்க போகுது அடுத்து ஒன்பதாவது யோகம் சொந்தமா தொழில் பண்றீங்க கடை வச்சிருக்கீங்க ஏதோ ஒரு வியாபாரம் பாக்குறீங்க உங்களுடைய நிறுவனத்தின் புகழ் எட்டும் அது வந்து எட்டு திக்கும் பரவுங்க அடுத்ததா கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னாக்க உங்க துறைகளில் உள்ள நுணுக்கங்களை அறிந்து கொள்வீங்க அதை வந்து தக்க சமயத்துல உபயோகப்படுத்தி வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை உங்களுக்கு வந்து உருவாக போகுது அடுத்து பத்தாவது யோகம் கும்பராசிக்கு இந்த காலகட்டத்தில் பாராட்டுகளும் கிடைக்க போகுது கௌரவமும் கிடைக்க போகுது உழைப்பை கூட்டிக் கொண்டு செயல்படுவதனால வெற்றி நிச்சயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்க துறையில் செயல்படுறவங்க இல்லை தனியார் துறையில வேலை பார்க்கறவங்க என்ன வேலை பார்த்தாலும் சரிங்க பெண்களுக்கு நிர்வாகத்துல உயர் அதிகாரிகளால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வது மட்டும் இல்லாமல் போட்டிகளை ஈஸியா சமாளிப்பீங்க எதிர்கட்சிகளுடைய வார்த்தைகளை எல்லாம் ஈஸியா நீங்க உங்களுக்கு சாதகமா மாத்திப்பீங்க தொண்டர்கள் மத்தியில ஹீரோ மாதிரி வளம் வர போறீங்க உங்களுக்கு எதிர்பார பதவிகள் கிடைக்கும் தொண்டர்கள் உங்களுக்கு உழைக்க போறாங்க எந்த ஒரு சவாலையுமே தைரியமா தன்னம்பிக்கையோட சமாளிச்சுக்க போறீங்க எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகமாக இருந்தாலும் திட்டமிட்டு அதை வந்து அழகா முறியடிச்சிருவீங்க துணியை துணியக்கானு சொல்லிட்டு அந்த எதிரிகள் எல்லாம் ஓட ஆரம்பிச்சிருவாங்க அதே மாதிரி மாணவர்களுக்கு மருத்துவம் பொறி பொறியியல் தகவல் தொழில்நுட்பம் விவசாயம் இந்த மாதிரியான துறைகள்ல நல்ல முன்னேற்றம் காண போறீங்க விரும்பிய துறைகள்ல விரும்பிய பாடப்பிரிவுகளில் சேர்ந்து படிப்பீங்க சிறந்த மதிப்பெண்கள் கிடைக்குங்க டீச்சர்ஸ் மற்றும் பெற்றோருடைய அறிவுகளை உதாசனப்படுத்தாமல் அவங்க சொல்கிறத கேட்டு நடந்துகிட்டீங்கன்னா இன்னும் முன்னேற்றங்கிறது உயர்வா கிடைக்கும் குறிப்பா இந்த காலகட்டங்கிறது உங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நடக்க போகுது நீண்ட நாட்களாக பிரிந்து போன உறவுகள் கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும் சொந்த பந்தங்கள் உறவாக இருக்கட்டும் ஒன்று சேர போறீங்க குறிப்பா நட்பு வட்டாரம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க பிரிஞ்சு போன நண்பர்கள் கூட இப்ப தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க வெளியூருக்கு வேலைக்கு போனவங்க சொந்த ஊர் திரும்பி மனைவி மக்களோட சந்தோஷமா இருக்க போறீங்க உங்களுடைய சந்தோஷம் அப்படிங்க ங்கிறது ஒட்டு ஒட்டுமொத்தமாக இந்த காலகட்டத்தில் இரட்டிப்பாக ஆக போகுதுங்க முதல் விஷயம் வேலையிலும் சரி வியாபாரத்திலையும் சரி அந்த டென்ஷன் வந்தாலும் சரிங்க அது வந்து வீட்டில் கொண்டு வந்து காட்டாதீங்க பிள்ளைகளோட அனுசரணையாக பேசி பழகிக்கோங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க கிட்ட அன்பா ஆதரவா நடந்துக்கோங்க கணவன் மனைவிக்கிடையே பெரிய அளவில் வாக்குவாதம் வேண்டாம் ஓகேங்களா அதில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்து நடந்துக்கணும் அதே மாதிரி செலவுகளில் குறைச்சிக்கோங்க அது வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பண வரவுக்கு குறைவே இல்லைங்க ஆனால் செலவுங்கிறத நீங்கள் தான் கட்டுக்குள்ளே வச்சுக்கணும் அதே மாதிரி அதிகமாக வாய் பேசாதீங்க குறிப்பாக உங்களுடைய பெருமையை நீங்களே பேசிக்கொள்வது தப்புங்க அதை வந்து தவிர்க்கிறது ரொம்பவே சிறப்பு ஏன்னா கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது நம்ம பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடும் ஏன்னா உண்மையை பேசி பழக்கப்பட்டவங்க கும்பராசிக்காரங்க ஆனால் அது எந்த அளவுக்கு தப்பாக எடுத்துக்கணுமோ அந்த அளவுக்கு நல்ல விஷயத்தை கெடுக்கணுமோ அதுக்கான வேலையை சுற்றி இருக்கிறவங்க பார்த்துட்டு இருக்காங்க ஸோ முடிஞ்ச அளவுக்கு மறைச்சு ஒழிச்சு பேச கற்றுக்கோங்க அதாவது நெளிவு சுழிவுன்னு சொல்லுவாங்க இடம் பொருள் ஏவல் சொல்லுவாங்க இது வந்து கும்பராசி ஃபாலோ பண்ணவே ஆகணுங்க அதே மாதிரி தினமும் கும்பராசிக்காரங்க ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும் இதன் காரணமாக மனசுக்கு வந்து அமைதி கிடைக்கும் அது இல்லாமல் ஒரு தெளிவான சிந்தனையின் காரணமாக எப்பேர்ப்பட்ட சூழ்ச்சிகளும் உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிரும் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு காட்டிடுங்க முன்னாடி அவருடைய செயல்பாடுகள் நல்லதா கெட்டதா ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையுமே இந்த சிவபெருமான் உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிடுவார் அணு தினமும் சிவனை வழிபாடு செய்ய நீங்க என்ன பண்ணாலும் சரி உங்களுக்கு வெற்றி இதே மாதிரி உத்தியோக பணிகளை இருக்கிறவங்க இருந்து மேல் பதவி முன்னேற்றம் கிடைக்கும் சம்பள உயர்வு அதிகமாகும் சொந்தமா தொழில் செய்யறவங்க லாபத்திற்கு பஞ்சமே இருக்காது தொழில வந்து விரிவுபடுத்துவீங்க குடும்ப தலைவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க அக்கம் பக்கம் வீட்டார் கிட்ட கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கோங்க பொறுமையை கையாளுங்க தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை கொடும் உங்களுடைய பிள்ளைகளால பணவரவு வரவு உண்டாகும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இலக்கை வச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க வெற்றி தொடரும் உடல் நலமும் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு உங்களை வரைக்கும் பரிகாரங்கிறது ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் ஆஞ்சநேய பெருமானுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்ய வெற்றிகள் தொடரும் இது மட்டும் இல்லைங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லா வகைகளுமே சாதகமா இருக்கிறதுனால திருமணம் ஆனவர்களா இருக்கீங்க அப்படின்னா உங்க குடும்ப வாழ்க்கை முழுசா அனுபவிக்கக்கூடிய கூடிய அளவுக்கு எல்லா வகையிலுமே சந்தோஷம் கிடைக்கும் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தும் உங்களுடைய ஆளுமையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் வேலை செய்யறவங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இது மட்டும் இல்லாம தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்க துறையா இருக்கட்டும் பெரிய ஊக்கத்தொகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒட்டுமொத்தமா நிதி நிலைமை அப்படிங்கிறது உயர்வாக போகுதுங்க செலவுகள் கட்டுக்கொள்ள வரும் தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் உங்களுடைய திட்டங்கள் வந்துட்டு முன்னேற போகுது சொத்து விஷயங்கள்ல கிடைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணன் பாடத்தை அண்ணன் படிச்சுக்கோங்க படிப்புல கடினமாக உழைச்சிங்கன்னா அது உங்களை வந்து எங்கேயோ கொண்டு போய் விட்டுடுங்க நீங்க ஏற்கனவே நோயால பாதிக்கப்பட்டிருந்தா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து முன்னேற்றத்தை அடைய போறீங்க இன்னும் ஒரு படி மேல சொல்லுனா ஒட்டு மொத்தமாக கும்பராசிக்காரங்க நீங்க யாரு உங்களால எந்தெந்த விஷயங்கள் முடியுங்கிறத உங்களை நீங்களே முழுவதுமா தெரிஞ்சுக்க போறீங்க முழு சக்தியோட உங்களை நீங்க உணரக்கூடிய நேரம் இப்ப வரைக்கும் பார்த்த கும்பராசிகளுக்கான பொது பலன்கள் எந்த அளவுக்கு சாதகமா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோங்க இப்ப தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பாக்கலாங்களா கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் நினைச்சதை சாதிக்கிறதுல உறுதியா இருக்கிறவங்க யோகமான காலகட்டமாக வந்திருக்குங்க இந்த காலகட்டம் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாயால நெருக்கடிகள் விலகுது திட்டமிட்ட வேலைகள் நடக்கும் உடலில் இருந்த சங்கடங்கள் நீங்குது மனசுல தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகுது எதிர்ப்புகள் விலகுது வியாபாரம் தொழில் இருந்த போட்டிகள் நீங்குது உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க சமாதானம் பேசக்கூடிய நிலை உருவாகுது இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவு கிடைக்குதுங்க இந்த மாதம்ங்கிறது உங்களுக்கு எல்லா வகைகளுமே யோகமான காலகட்டமா இருக்க போகுது நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி கொள்ள முடியும் குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கரனால பொன் பொருள் சேரும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க குறிப்பா வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது பணி புரியக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலக போகுது அதே மாதிரிங்க புதன் பகவான் சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால புதுசா சொத்து வாங்குவீங்க இடம் வாங்குவீங்க அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் வியாபாரிகளா இருக்கீங்க அப்படின்னா கலைஞர்களா இருக்கீங்க அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் கோயில் வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும் விவசாயிகளுக்குமே எல்லா வகைகளுமே ஆதாயம் கொடுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் தினங்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதே மாதிரி நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா அணுதினமும் திருச்செந்தூர் முருகனை நினைச்சிட்டு வீட்டில் வழிபாடு செய்யணும் அது போலவே முடிஞ்சதுன்னா ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகப்பெருமானை குடும்பத்தோடு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க நன்மைகள் தொடர்ந்து நடக்கும் அடுத்து சதய நட்சத்திரம் நினச்சதை சாதிக்கணும் இதுதான் உங்களுடைய மனசு இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் முன்னேற்றமான காலகட்டமாக கிடச்சிருக்கு சூரியன் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்றது முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார் தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது குருவுடைய பார்வை வரையும் மே பதினோராம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசியில எட்டு பத்து பன்னெண்டாம் இடங்கள்ல இருக்கிறதுனால தொழில முன்னேற்றம் அடைவீங்க புதிய தொழில் முயற்சிகள் வெற்றி கிடைக்கும் பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரிங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் அதே மாதிரி கேது பகவான் சப்தமஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றதுனால அஷ்டமஸ்தானத்தில் இருந்து அவரால் ஏற்பட்ட மறைமுகத் தொல்லைகள் இப்ப விலக போகுது அதே மாதிரி உடல் நிலை பிரச்சனைகள் நீங்க போகுது பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடுதுங்க அடுத்ததா ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் ஆற்றல் அதிகரிக்கிறார் விவசாயிகளுக்கு முன்னேற்றம் கிடைக்குது ரியல் எஸ்டேட் எக்ஸ்போர்ட் ஷேர் மார்க்கெட் ஆன்லைன் வர்த்தகத்தில் எல்லாத்தையுமே விட அதிக லாபத்தை பார்க்க போறீங்க குறிப்பா குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீருது தைரியமாக செயல்பட்டு நினைச்சத சாதிக்கக்கூடிய நிலை ஏற்படுது சிலருக்கு புதிய சொத்து சேருங்க மாணவர்களுக்கு மேற்கல்வி தேர்வுகள் செய்யும்போது போது டீச்சர்ஸ் மற்றும் பெற்றோருடைய ஆலோசனை ஏற்பது நன்மையை கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம்ங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு ஆணு தினமும் பிரத்யங்கார தேவியை நினைச்சிட்டு வீட்டில் வழிபாடு செய்வதனால சங்கடங்கள் விலகும் சந்தோஷம் நிலைக்கும் அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் புத்தி சாதரியத்தோடு செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் நன்மையை மட்டுமே தரக்கூடிய காலகட்டமாக சொல்லலாங்க குரு பகவானை வரைக்கும் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணி அவருடைய பார்வையினால உங்களுக்கு செல்வாக்கு உயருது உடல் நலத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது இதுவரை வரைக்கும் நீங்க பார்த்துட்டு இருந்த நெருக்கடிகள்ல இருந்து மாற்றம் ஏற்படுது உங்களை ஏளனமா பார்த்தவங்க கூட ஆச்சரியப்படக்கூடிய வகையில உங்களுடைய நிலையில உயர்வு தொழில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகள் மறைய போகுது அதே மாதிரி ஆறாம் இடத்துல செவ்வாய் வம்பு வழக்குகள்ல இல்லாம மாத்துறாருங்க செல்வாக்க மேலும் மேலும் உயர்த்தி வைக்கிறார் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் முயற்சிகளை எல்லாத்தையுமே லாபமா மாத்தி கொடுக்கிறார் அரசியல்வாதிகளுக்கும் தொண்டர்களுடைய பலம் அதிகமாகுது பணியாட்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்குது குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சாரம் பண்றதுனால குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகப்போகுது எதிர்பார்த்த பணவரவு கிடைக்க போகுது கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரப்போகுது விவசாயிகளுக்கு இது ஒரு முன்னேற்றமான காலகட்டம்னே சொல்லலாம் வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகள் செய்யலாம் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும் மாணவர்களுக்கு பெரியவங்களுடைய ஆலோசனைப்படி கல்லூரியை தேர்வு செய்வது நல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு பாடுங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் நவ கிரகங்களில் வீட்டிற்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்கு சிறப்பை மட்டும் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு இதை தாண்டி இன்னும் பொதுப்படியாக கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்கிறீங்களோ இல்லையோ சிவபெருமானை போயிட்டு வழிபாடு செய்யணும் குறிப்பாக அவருக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து முடிஞ்சால் வில்வ இலைகளால் மா மாலை கட்டி போட்டு அபிஷேகத்தோட வழிபாடு செய்யறீங்க அர்ச்சனை நடக்கும் முக்கியமா அவருடைய கோயில வளம் வராம நீங்கள் வெளியே வரக்கூடாதுங்க ஒன்பது முறை வழி வளம் வரணும் அதுக்கப்புறம் தாங்க வெளியே வரணும் அதே மாதிரி நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்குமே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கள் வியாழன் இந்த நாட்களும் உங்கள் தேவைக்கு பயன்படுத்திக்கோங்க அதிர்ஷ்டம் உண்டு ஸோ எப்படி பார்த்தாலும் சரி இந்த காலகட்டம்ங்கிறது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் கும்பராசிக்கு அதிர்ஷ்டத்தை வெற்றியை அனுகூலத்தை நினைச்சது எல்லாத்தையுமே நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு யோகத்தை மட்டுமே கொடுத்துருக்கு வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்துக உங்களுடைய உண்மையான மனசுக்கு நடக்கிறது எல்லாமே உயர்வாய் நடக்கப்போகுது வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்